அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட பேர் வந்து அம்மாவின் மூக்கு கண்ணாடி. இந்த கதை எப்படி இருக்குன்னா, இந்த பாப்பா வந்து இந்த பாப்பாவும் இந்த ஃப்ரெ இவளோட ஃப்ரெண்டும் வந்து அவங்க அம்மாவோட கண்ணாடியை கண்டுபிடிப்பாங்க. அவங்க அம்மாவோட கண்ணாடியை வந்து அவங்க தொலைச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இந்த அவங்களோட கண்ணாடியை கண்டுபிடிக்க போய் என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நாள் இந்த பாப்பாவும் இந்த நாயும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்னோட கண்ணாடி அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டது. அதை பார்த்துட்டு மறுபடியும் ஏதோ தொலைச்சிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு போனாங்க. ஒரு டேபிளுக்கு அடியில் பார்த்தாங்க, அங்கே கண்ணாடி இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு சாவி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தாங்க, அங்கே கண்ணாடி கிடைக்கல, ரெண்டு புறா தான் இருந்துச்சு. அப்புறம் மூணு டிராவில் பார்த்தாங்க, அங்கே கண்ணாடி கிடைக்கல, அதுக்கு பதிலாக நாலு சாக்லேட் கிடைச்சிது. அதுக்கப்புறம் வெளில வந்து பார்த்தா ஒரு பாக்ஸில் சத்தமாக இருந்துச்சு. என்ன அது சத்தமாக இருக்குன்னு போய் பார்த்தா அங்கே ஒரு அஞ்சு பூனை இருந்துச்சு. அப்புறம் ஜன்னல் வெள் வெளில வந்து பார்த்தா ஒரு ஆறு பூ தொட்டி இருந்துச்சு. அது கொஞ்சம் காற்றுல ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஏழு ஷெல்ஃப் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தாங்க, அப்பயும் வந்து கண்ணாடி கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் கீழே குனிஞ்சி பார்த்தாங்க, மேலே வந்து ஒரு எட்டு பை இருந்துச்சு. அங்கேயும் வந்து அவங்க தேடுற கண்ணாடி கிடைக்கல. அதுக்கப்புறமா அம்மாவோட கோட்டில் ஒன்பது பாக்கெட் இருந்துச்சு. அந்த ஒன்பது பாக்கெட்டில் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு நாணயம், இரண்டு தேநீர் பைகள், மூன்று பேனாக்கள், நான்கு அட்டைகள், ஐந்து கொண்டை ஊசிகள், ஆறு சாவிகள், ஏழு ரசீதுகள், எட்டு பொத்தான்கள், ஒன்பது வாதுமை கொட்டைகள். ஆனால் அங்கேயும் கண்ணாடி இல்லை. அப்புறமா அவங்க அம்மா பின்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. அப்புறமா அம் அம்மாவை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா அவங்க அம்மாவோட தலையிலேயே அந்த கண்ணாடி இருக்கு. அவங்க அம்மா அவங்க அம்மா கிட்ட வந்து கண்ணாடியை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால அவங்க அம்மா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பத்து லட்டு செஞ்சு கொடுத்தாங்க. என்னுடைய கைபேசி அப்படின்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு. அப்புறம் மறுபடியுமா அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்தா. அதோட இந்த கதை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.